விசுவாவசு வருடம் ஐப்பசி மூன்று திங்கட்கிழமை, தேய்பிறை சதுர்த்தசி திதி மாலை நான்கு பதினான்கு மணி வரை. அதன்பின் அமாவாசை திதி. அஸ்தம் நட்சத்திரம் இரவு ஒன்பது இருபத்தாறு மணி வரை. அதன்பின் சித்திரை நட்சத்திரம் சித்த யோகம். நல்ல நேரம் காலை ஆறிலிருந்து ஏழு முப்பது வரை. ராகு காலம் காலை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை. யமகண்டம் காலை பத்து முப்பதிலிருந்து பனிரெண்டு மணி வரை. குளிகை மதியம் ஒன்று முப்பதிலிருந்து மூன்று மணி வரை. சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். சந்திராஷ்டமம் கும்பம். பொது தீபாவளி முகூர்த்த நாள். சூரிய உதயம் காலை ஆறு ஆறு மணி. அஸ்தமனம் மாலை ஐந்து ஐம்பது மணி. சந்திர உதயம் அதிகாலை ஐந்து மணி. அஸ்தமனம் மாலை ஐந்து பத்து மணி. மேஷராசி அன்பர்களே, திட்டமிட்டிருந்த வேலைகள் நடந்தேறும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். உடல்நிலையில் ஏற்பட்ட பாதிப்பு குணமாகும். மறைமுக தொல்லைகள் விலகும். உங்கள் செல்வாக்கு வெளிப்படும். ரிஷபராசி அன்பர்களே, குடும்பத்தினரின் ஆதரவு கூடும். பிள்ளைகள் வளர்ச்சி உங்களுக்கு பெருமையை உண்டாக்கும். உறவுகளால் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். இழுபறியாக இருந்த பிரச்சனையை பேசி முடிப்பீர்கள். பிறரின் பலம் பலவீனம் அறிந்து அதற்கேற்ப செயல்பட்டு வெற்றியடைவீர். மிதுன ராசி அன்பர்களே, நன்மையான நாள். நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த ஒரு முயற்சி நிறைவேறும். உழைப்பு அதிகரிக்கும். வேலையில் கவனமாக செயல்படுவது அவசியம். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் உண்டாகும். வரவேண்டிய பணம் வரும். கடகராசி அன்பர்களே, முயற்சி வெற்றியாகும் நாள். தொழிலில் இருந்த தடைகள் விலகும். எதிர்பார்த்த பணம் கிடைக்கும். கடன்காரர்களின் தொல்லை முடிவிற்கு வரும். நினைத்ததை சாதித்து லாபம் அடைவீர். கொடுக்கல் வாங்கலில் இருந்த பிரச்சனைகள் சீராகும். சிம்மராசி அன்பர்களே, வரவால் வளம் காணும் நாள். உழைப்பு அதிகரிக்கும். வியாபாரத்தில் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். திட்டமிட்டு செயல்படுவீர். பணப்புழக்கம் அதிகரிக்கும். உறவினர்கள் வீடு தேடி வருவர். இழுபறியாக இருந்த வேலையை போராடி முடிப்பீர். வியாபாரம் முன்னேற்றமடையும்.
கன்னிராசி அன்பர்களே, வியாபாரத்தில் உங்கள் எதிர்பார்ப்பு நிறைவேறும். லாப குருவால் நினைப்பதை முடிப்பீர்கள். மனதில் இருந்த குழப்பம் விலகும். முயற்சியில் ஏற்பட்ட தடைகள் நீங்கும். உங்கள் செயல்களில் வேகம் இருக்கும். வியாபாரத்தில் வருமானம் அதிகரிக்கும். துளாராசி என்பர்களே, தடைகளை தாண்டி வெற்றியடையும் நாள். உடல்நிலையில் ஏற்பட்ட பாதிப்பு நீங்கும். குடும்பத்தினர் உங்களை நெருக்கடிக்கு ஆளாக்குவர். ஆடம்பர செலவுகளால் கையிருப்பு கரையும். இழுபறியாக இருந்த வேலை முடிவிற்கு வரும். தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். விருச்சிகராசி அன்பர்களே, யோகமான நாள். வராமல் இருந்த பணம் உங்களை தேடி வரும். எதிர்பார்ப்பு நிறைவேறும். உங்களது முயற்சி வெற்றியாகும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடி நீங்கும். நீண்ட நாட்களாக சந்திக்க நினைத்தவரை சந்திப்பீர்கள். கடன் கொடுத்த பணம் கைக்கு வரும். தனுசு ராசி அன்பர்களே, அனுசரித்து செல்ல வேண்டிய நாள். தொழிலில் ஏற்பட்ட பிரச்சனைக்கு தீர்வு காண்பீர். வியாபாரத்தில் முன்னேற்றம் உண்டாகும். உறவினர்கள் மத்தியில் உங்கள் செல்வாக்கு உயரும். நீண்ட நாள் எதிர்பார்ப்பு நிறைவேறும். நட்புகளால் உங்கள் வேலைகள் நடந்தேறும். மகர ராசி அன்பர்களே, முன்னேற்றமான நாள். முயற்சியில் வெற்றி காண்பீர். லாபம் அதிகரிக்கும். இரண்டு நாட்களாக இருந்த நெருக்கடி நீங்கும். தடைப்பட்ட வேலைகள் நடந்தேறும். மனதில் இருந்த குழப்பம் நீங்கும். குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். கும்பராசி அன்பர்களே, கவனமாக செயல்பட வேண்டிய நாள். புதிய முயற்சிகள் இன்று வேண்டாம். குடும்பத்தில் பிரச்சனை தோன்றும். நீங்கள் சங்கடப்படும் வகையில் உடன் இருப்பவர்கள் செயல்படுவர். மனதில் இனம் புரியாத குழப்பம் ஏற்படும். உங்கள் எதிர்பார்ப்பு தள்ளி போகும். மீனராசி அன்பர்களே, குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். அக்கம் பக்கத்தினர் மத்தியில் உங்கள் செல்வாக்கு உயரும். நண்பர்கள் உங்களை தேடி வருவர். தடைப்பட்டிருந்த வேலைகள் நடந்தேறும். எடுக்கும் முயற்சி ஆதாயமாகும். கணவன் மனைவிக்குள் ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவிற்கு வரும்.